வரவேற்புரை நான் தான். சிரா இலக்கியக் கழகம் உங்களுக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து ஓராண்டு காலமாக பல்வேறு நிகழ்வுகளிலே வெற்றிகரமாக தங்களுடைய நோக்கத்தினை மிகச் சரியான பாதையிலே நடத்தி வருகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் குருதி கொடைநாள் விழாவை கொண்டாட வேண்டும் என்று நமது தலைவர் அம்மா கேத்ரின் அவர்கள் தொடர்ந்து, அவர்கள் ஏறத்தாழ 3 மாத காலமாக ஒன்று மாற்றி ஒன்று உடல்நிலையில் முடியாமல் இருந்து வந்தாலும் கூட ஒரு நாள் கூட கண் அறுவை சிகிச்சை செய்து பேசக்கூடாது முடியாது என்றாலும் கூட எப்படியோ தெரியவில்லை, சரியாக எனக்கோ அல்லது என் மனைவிக்கோ மிகச்சரியாக அழைத்து விடுவார், மிகச்சரியாக அழைத்து விடுவார். காலை பெரும்பான்மை எங்களை எழுப்புவதே அம்மாதான். அப்படி எழுப்பி வெறும் துயிலிலிருந்து எழுப்புவது மட்டுமல்ல, ஒவ்வொரு செயலிலிருந்தும் இங்கே மனிதர்களை எழுப்பக்கூடிய வல்லமை பெற்ற எங்களுடைய தலைவர் கேத்ரின் அம்மா அவர்கள், ராம், நாம் ஏப்ரல் மாதம் விழா கொண்டாடினோம், பாரதிதாசன் விழா தீர்மானித்தீர்கள், ஆனால் நடத்த முடியவில்லை, என்னுடைய உடல்நிலை காரணமாக நீங்கள் ஏன் இப்படி நடத்தாமல் இருக்கிறீர்கள், நடத்த வேண்டும், நீங்கள் என் உடல்நிலையை பொருட்படுத்தக்கூடாது, ஆனால் தொடர்ந்து சிராவிலே நிகழ்ச்சி நடக்க வேண்டும் என்றார்கள். அடுத்து மே மாதமும் அம்மா இருக்கட்டும், ஒரு ஓய்வு எடுங்கள், நீங்கள் இல்லாத மேடையில் நான் நிகழ்ச்சி நடத்துவதை நான் விரும்பவில்லை, இருந்தும் விழா நடத்துகிறேன், ஆனால் எனக்கு நேரம் கொடுங்கள் என்று இவர்களிடத்திலே, வணக்கம் ஐயா, இவர்களிடத்திலே தொடர்ந்து நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன். பிறகு மே மாதமும் விழாவை வைத்துவிட வேண்டும் என்று நேரத்தை குறித்தோம். ஆனால் மே மாதமும் விழா நடத்த முடியவில்லை. அந்த நேரத்திலே தான் காயத்ரி மகளிர் மன்றத்தினுடைய தலைவர் அம்மா ராஜராஜேஸ்வரி அவர்கள் எப்படியாவது மரம் நடு விழாவை நடத்த வேண்டும் என்று அழைத்த போது, சரி விழா வேண்டும், அந்த விழாவிலே ஒரு நேர்மையான சரியான சமூகத்திற்கு தேவையான நோக்கம் வேண்டும். ஒரு எழுத்தாளன் என்பவன், நான் அந்த மேடையிலே பேசினேன், எழுத்தாளன் என்பவன் எழுதுவதோடு நிறுத்தி விடாமல் தொடர்ந்து அவன் பயணிக்க வேண்டும். அவன் பயணம் என்பது எழுத்தும் சொல்லும் மேடையில் இப்படி பேசிவிட்டு கீழே இறங்கி எழுதிவிட்டு புகழடைவது என்பதோடு இல்லாமல் அவன் சமூகத்திலும் இறங்கி செயலாற்றிவிட்டு அதனை எழுதி அதனை பேசி அதனை நடைமுறைப்படுத்துபவனாக இருக்க வேண்டும். அப்படி நம் சிரா செல்வங்கள் அன்பு நெஞ்சங்கள் அனைவரும் இருக்க வேண்டும். அதை போன்றே நம் அனைத்து மன்றத்தைச் சேர்ந்த பெருமக்களும் இருக்க வேண்டும் என்று நான் அன்றைக்கு சொன்னதற்கு இணங்க நான் அன்றே சொன்னேன், நிச்சயமாக குருதி கொடைநாள் விழா நடக்கும். அன்றைக்கு எல்லா நபர்களும் எங்களோடு இணைய வேண்டும், வர வேண்டும் என்று அதையும் ஏற்றுக்கொண்டு ஸ்கோப் தொண்டு நிறுவனத்தின் ஐயா பத்மஸ்ரீ சுப்புராமையா அவர்களும் வந்திருக்கிறார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது, நிறைவாக இருக்கிறது. சரி, இதையெல்லாம் பேசிவிட்டோம், விழாவை வைக்க வேண்டுமே என்று தொடர்ந்து தேடிய பொழுது அரங்கம் இல்லை. அரங்கம் இல்லாத சூழ்நிலையில் எப்படி விழா நடத்துவது என்றெல்லாம் யோசித்திருந்த பொழுது, இல்லை கிடைக்கும், நடத்தலாம் என்று அலீம் ஐயா அவர்களை தொடர்பு கொண்டு நாம் இந்த குருதி கொடை விழாவை எப்படி நடத்தலாம் என்ற ஆலோசனை பெற்ற பொழுது அலீம் ஐயா அவர்கள் அன்றைய தினம் சொல்லி, நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் ஏற்பாடு செய்யுங்கள், அந்த விழாவை நடத்தி தர வேண்டியதும் அந்த விழாவை வந்து குருதி ஏன் அவசியம் என்பதை பேச வேண்டியதும் என் பொறுப்பு, நான் பார்த்துக் கொள்கிறேன், உங்களால் முடியும், நீங்கள் நடத்துங்கள், நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம் என்று சொன்னார்கள். இத்தனை ஒத்துழைப்புகளும் உடனிருந்த காரணத்தினால் இன்றைக்கு நாம் எல்லாம் ஒன்று திரண்டு இருக்கிறோம். முதலில் இந்த பெருமக்களுக்கு வரவேற்பையும் வாழ்த்துக்களையும் நான் உரித்தாக்கிக் கொள்வதிலே பெருமை அடைகிறேன். சரி, குருதி கொடுப்பதற்கு விடுமுறை காலம், கல்லூரி காலம், எப்படி நாம் இதையெல்லாம் நிறைவேற்றுவது என்று அடுத்த கட்டத்திற்கு போகிற போது தோழர் சஃபி அவர்கள், சிராவினுடைய செயலாளராக இருக்கிற சஃபி அவர்கள் மிக துணிச்சலோடு சொன்னார், எந்த கவலையும் இல்லை, விடுமுறை காலம் என்றால் என்ன, அழைப்போம் வருவார்கள், வரக்கூடியவர் ஒருவராக இருந்தாலும் நாம் விழாவை நடத்துவோம், அதுவும் குருதி கொடைதான் என்றார்கள். நேற்றைக்கு இரவு வரை அழைத்த நபர்கள் எல்லாம் நழுவிக்கொண்டே இருந்த சூழ்நிலையில் ஐயா கேசவன் ஐயா அவர்களை நேற்றைக்கு நான் சந்தித்த பொழுது கூட இந்த கவலையை பரிமாறிக்கொண்டிருந்த, அழைத்துக் கொண்டே இருக்கிறோம், விழா எப்படி நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை என்று சொன்னேன். நடக்கும், நீ செல் என்றார். அதை போலவே ஆசிகளின் ஊடாக இந்த விழா இன்று காலை எங்களுக்கே அதிர்ச்சியாக இருந்தது. அந்த ரத்த வங்கிக்குள் செல்லுகிற பொழுது ஜமால் கல்லூரியில் இருந்த அருமை நண்பர் இன்றைக்கு நம்மோடு இல்லை, ரசாக் தோழரின் என் அருமை நண்பர் ரசாக், நம் சிராவினுடைய உயிர் நாடி என்று சொல்லுவார் அவர் சிராவை. அப்படிப்பட்ட ரசாக் சொன்னார், கடைசியாக அவர் கேட்டது இந்த குருதியைத்தான். அவருக்கு குருதி கிடைக்காமல் தான் உயிர் துறந்தார் அவர். அன்றைய நாள் என்னால் அந்த குருதியை அவருக்கு கொடுக்க முடியாமல் தான் அவர் உயிரை நான் விட்டுவிட்டேன். ஆனால் அந்த ரசாக் சொன்னார், ராம், ஒருவேளை எனக்கு காலை கொடுக்க முடியாவிட்டாலும் என்றாவது என்னை போல குருதி கேட்டு இருக்கக்கூடியவருக்கு நீங்கள் என் தோழராக இருந்து குருதியை கொடுப்பதற்குண்டான ஏற்பாட்டினை செய்ய வேண்டும் என்று அவர் இறுதியாக கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நாம் இந்த ஆண்டு முதல் குருதி கொடைநாள் விழாவையும் சிரா மேற்கொள்ள வேண்டும் என்று என் மனதின் ஓரத்திலே எழுதியிருந்தேன். அதற்கு ஏற்றாற் போல அம்மையார் அவர்கள் கேட்ட அந்த தருணமும் இந்த விழாவும் நினைவூட்டுவதாக இருந்தது. விழா அமைந்தது. அருமை நண்பர் மேலிருந்து நம்மையெல்லாம் வாழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய ரசாக்கிற்கும் இந்த வேளையிலே நான் நன்றிகளை சொல்லி, தோழர் ஏற்பாடு செய்தது போல இன்றைக்கு காலை 10க்கும் மேற்பட்டவர் அந்த குருதி கொடையை கொடுத்த அன்பு மாணவ செல்வங்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். முனைவர் விஜயகுமார் அவர்கள் அதற்காக கடந்த 10 நாட்களாக பல நபர்களை தொடர்பு கொண்டு அரும்பாடுபட்டார். ஒருவேளை ஐயா யாருமே இல்லை என்று சொன்னாலும் சரி, நான் இருக்கிறேன், அன்றைய விழா நீங்கள் குறித்த நேரத்திலே நடக்கும், என்னோடு ஏதோ ஒரு இருவர் வருவார், அதை நீங்கள் பொருட்படுத்தாதீர்கள், ஆனால் குருதி கொடை நீங்கள் சொன்ன தேதியிலே நடப்பதற்கு நான் உறுதி அளிக்கிறேன் என்று சொன்ன அருமை நண்பர் விஜயகுமார் அவர்கள் உடனிருந்தார். இப்படி இந்த குருதி கொடைநாள் விழா நடந்தது. சரி, இவர்களை கொடை கொடுத்து விட்டு அப்படியே அனுப்புவது சிறந்ததா என்று பார்க்கும் பொழுது மருத்துவர் ஐயாவிடம் நான் சில ஆலோசனைகளை கேட்டு சொன்னேன். நான் வந்தவர்களுக்கு ஏதாவது சத்துள்ள பொருட்களை, அனைவரும் பழச்சாறை கொடுத்து அனுப்பலாம் அல்லது எதையோ கொடுத்து அனுப்பலாம், ஆனால் சிரா வேறு மாதிரியாக இருக்க வேண்டும், எல்லா நிகழ்வுகளும் வேறு மாதிரியாக சிந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறது. அதுபோல வரக்கூடியவர்களுக்கு உடனடியாக உடம்பிலே அந்த 380 ml என்று நினைக்கிறேன், அந்த குருதி மிக குறுகிய காலத்திற்குள்ளேயே அவர்களுக்குள் மீண்டும் அந்த குருதி உற்பத்தி ஆவதற்கு என்ன செய்யலாம் என்று நினைத்து பார்க்கும் பொழுது பீட்ரூட், கேரட் என்பது போல, நெல்லிக்காய் என்பது போல, காய், உலர் திராட்சை ஆக ஒரு 8 பொருட்களை ஒரு தொகுப்பாக வந்தவர்களுக்கு நாம் அளிக்க வேண்டும். மாலையிலே அவர்களை அழைத்து அதோடு அனுப்பி விடாமல் மாலையிலே அழைத்து அவர்களுக்கென்று ஒரு பாராட்டு விழாவையும் உண்டு செய்து அவர்களை பாராட்டி மகிழ வேண்டும். இன்னும் அவர்கள் பல உயிர்கள் இந்த தேசத்திலே இறைவன் படைத்தான், இறைவன் காக்கிறான், இறைவன் அழிக்கிறான். ஆனால் நிதர்சன வாழ்விலே வேதம் சொல்லும், தெய்வம் மனுஷ ரூபேனா என்று வேதம் சொல்லும். அதுபோல எல்லா மதங்களும் எல்லா இலக்கியங்களும் அதைத்தான் சொல்லுகிறது. அறம், பொருள், இன்பம் வேண்டும், வீடு பேறு வேண்டும். எது வீடு பேறு? வாழும் பொழுது நம்மோடு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நாம் உயிரை எடுக்காமல் கொடுக்கிற பணியை செய்கிறோம் அல்லவா, அதுதான் வீடு பேறு. அத்தகைய வீடு பேறு பணியை செய்வதற்கு செய்தவர்களை பாராட்டுவதற்காக மரபு கவிஞர் அம்மா கவிக்கொடை கொடுப்பதற்காக கவிஞர் சரஸ்வதி பாஸ்கரன் அவர்கள், பேச்சாளர் திருமதி கல்பனா அவர்கள், கவிஞர் கோபால்சாமி வழக்கறிஞராக இருந்து கொண்டு அவர் தமிழிலும் மிகச்சிறந்த ஆளுமையாக திகழ்கிற கோபால்சாமி அவர்கள், மற்றும் நேற்றைய தினம்தான் சென்னைக்கு சென்று ஒரு விருதினை பெற்று வந்தார் நமது செயற்குழு உறுப்பினர் அம்மா அனிதா டேவிட் அவர்கள். அநேகமாக திருச்சி வந்து சேர்ந்திருந்தால் விழாவிற்கு வந்து விடுவார்கள். கவிஞர் அனிதா டேவிட் அவர்கள் மற்றும் சரஸ்வதி ஐயப்பன் அவர்கள், முனைவர் விஜயகுமார் மற்றும் தமிழகமெங்கும் உலகமெங்கும் இன்றைக்கு தன்னுடைய தமிழால் தமிழ் சொல்லால் முத்திரை பதித்து வருகிற என் அன்பு தம்பி சுஜாதா சஞ்சய்குமார் அவர்கள் மற்றும் அதே போல எல்லா இடங்களிலும் தன்னை நிரூபித்துக் கொண்டு தன்னால் முடிந்த அந்த தமிழ் செயல்பாடுகளிலே தொண்டுகளிலே ஈடுபட்டு வருகிற ஹரிஹர வீரப்பன் அவர்கள் எல்லோரும் இன்றைக்கு இந்த குருதி கொடையாளர்களுக்கு கவிக்கொடை கொடுப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருகவென்று வரவேற்கிறேன். அது மட்டுமல்லாமல் பாரதிதாசன் விழா நடத்த முடியாவிட்டாலும் அந்த பாரதிதாசன் விழாவிற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சிரா புலன குழுமத்திலே பாரதிதாசன் பிறந்த நாளுக்காக ஒரு ஏற்பாடு செய்தோம், கவிதை போட்டி வைத்தோம். அந்த கவிதை போட்டியிலே பல நபர்கள், அனுபவசாலிகள் எல்லோரும் எழுதியிருந்தாலும், அனைத்து கவிதைகளும் சிறந்து விளங்கினாலும், ஐயா செயலாபதி ஐயா அவர்கள் மற்றும் சில நடுவர்கள் இணைந்து ஒருமித்த தீர்மானமாக அனைவருமே ஒரே நபரை சொன்னது மிகப்பெரிய வியப்பு. எப்பொழுதும் நடுவர் பலர் இருந்தால் தீர்ப்பு வெவ்வேறாக இருக்கும், நாம் நீதிமன்றங்களிலே இன்றைக்கு பார்க்கிறோம். ஆனால் அதற்கெல்லாம் விதிவிலக்காக ஒரே தீர்ப்பாக சாய் மீனாட்சியினுடைய பெயரை அனைவருமே உச்சரித்து இதுதான் சிறந்த கவிதை என்று தீர்மானித்த அந்த சாய் மீனாட்சியினுடைய கவிதை இன்றைக்கு அரங்கேறி இருக்கிறது. அந்த கவிதைக்காக பாரதிதாசன் விருது சான்றிதழையும் அவர்களுக்கு ஒரு 1001 ரூபாய் பொற்கிழியையும் வழங்கி சிறப்பிக்கிறோம். அந்த 1000 ரூபாய் பொற்கிழியை அறிவித்த உடனேயே புரட்சி பாவேந்தர் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ஐயா நொச்சியம் சண்முகநாதன் ஐயா அவர்கள் எப்பொழுதும் பேரன்பு கொண்டவர், சிராவின் மீது ஆலோசகராக இருந்து கொண்டு ஐயா அவர்கள், நான் அந்த குழந்தைக்கு நான் அந்த பரிசு தொகையை அறிவிக்கிறேன், நான் தருகிறேன், தயவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள், சிரா ஏற்க வேண்டும் என்று சொல்லி அந்த கொடையையும் அவர்கள் நல்கி இருக்கிறார்கள். இப்படி அடுத்து அண்மையிலே சிராவிலே உறுப்பினராக சேர்ந்த அருமை நண்பர் ரஃபீக் அவர்கள் திருவெறும்பூரிலே பூக்கடை என்று நினைக்கிறேன், மலர் மாலைகளை தொடுப்பது போல தமிழ் சொல் மாலைகளை தொடுத்து தமிழிலே கவிதை எழுதக்கூடிய சர்வ வல்லமை படைத்த தோழர் அவர். அவரும் நமக்காக இன்றைக்கு கவிக்கொடை செலுத்துவதற்காக வந்திருக்கிறார்கள். அத்துணை பேரையும் வருக வருகவென்று வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக நிகழ்ச்சியையும் நான் தான் தொகுப்ப போகிறேன். அடுத்ததாக நமது சிறப்பு விருந்தினர் ஐயா மருத்துவர் அலிம் ஐயா அவர்கள் உங்களுக்கு குருதியின் பயனை பற்றி எடுத்துரைக்க வருகின்றார். நன்றி.